தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதிகள்டாய் வினையேல் உடைய மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கு எய்ப்பில் வைப்பே திணைத்துணையேனும் பொறேன் துயராக்கையில் திண்வலையே.
நிகரில்லா துணையாக நீ இருக்க ஆணவத்தால் செருக்குற்று தலைகீழாக நடந்த வினையை துணையாக உடைய என்னை விட்டுவிடாதே. தீவினை செய்த என் உள்ளத்துக்கு துணையாயிருந்து காப்பவனே, என் வாழ்வுக்கு ஆதாரமானவனே, இளைக்கும் பொழுது பயன்படுத்த யான் பெற்ற சேமநிதியே, உடம்பாகிய நெருக்கமான வலையில் விழுந்து எய்தும் துன்பத்தை இனிமேல் தினையளவு நேரங்கூட பொறுக்க மாட்டேன். என்னை விரைந்து ஆட்கொள்வாய்.